Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பாயாசம் தான் ஆடி ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நார்மல் பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் பச்சரிசி எடுத்து பேனில் வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுக்கணுங்க. பாசிப்பருப்போட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதே கப்புக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேங்காவை இந்த மாதிரி கீழே உள்ள அந்த ப்ரௌனிஷை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. ஆற வச்சதை சேர்த்துட்டு அதோட தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வரப்போகிறோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா தண்ணி சேர்த்து. இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் முந்திரி சேர்த்துக்கோங்க. தேங்காவை நான் அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு நட்ஸ் சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்யிலே இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவுக்கு வறுத்துட்டு தனியாக எடுத்துருங்க. இப்போ அதே பேனில் நெய் இருக்கிறதுலையே சேர்த்து பாலை உள்ளே சேர்க்க போகிறோம். பாலை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பாலை வந்து ரெண்டு பங்காக ஊற்றுறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பங்கு ஊற்றிட்டேன். இப்போ ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்ததை உள்ளே சேர்த்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வர எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை வந்து உள்ளே சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் தூசிகள் எதுவும் இருக்காதுங்க. சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நான் மறுபடியும் பால் சேர்த்தேங்க. நீங்கள் பால் வேணும்னா சேர்க்கலாம், இல்லை உங்களுக்கு கரெக்டான லெவல் இருக்குன்னா அப்படி சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வருங்க. அப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த நெய்யில் முந்திரி தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் தேங்காய் பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தேங்காய் பால் பாயசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.